அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக நம்முடைய தமிழகத்தினுடைய ஊடகங்களிலே ஒரு விமர்சனம் வந்து கொண்டிருக்கிறது. அது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற ஒரு நூலை எழுதிய ராபர்ட் கால்டுவெல் என்பவரை பற்றிய கருத்தும் அவர் எழுதிய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்பதை பற்றியுமான சில தகவல்கள். நம்முடைய மேதகு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கூட அந்த ராபர்ட் கால்டுவெல் என்பவருடைய கல்வி தகுதி மிக பெரிதாக எதுவும் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையிலேயே அவர் கூறியிருக்கின்ற அனைத்து கருத்துகளும் ஆராய்ச்சி பூர்வமானவை. அந்த கால்டுவெல்லை போலவே ஜியு போப் என்பவரும் கிறிஸ்தவ அந்த சமயத்தை பரப்புவதற்காக தமிழகத்திற்கு, அதாவது இந்திய நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டவர்தான். ஆனால் அவர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே ஆசிரியராக பணிபுரிந்தார் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் கால்டுவெலை பற்றிய அவருடைய கல்வித் தகுதியை பற்றிய எதையும் எங்கும் அவர் குறிப்பிடவில்லை. அதாவது கால்டுவெல்லை பற்றி ஒன்றும் தெரியவில்லை. அப்படி கல்வி தகுதியே அற்ற ஒருவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என்ற இந்த நான்கு மொழிகளுடைய ஒப்பிலக்கணத்தை எழுதியிருக்கிறார் என்கிற பொழுது அது உண்மையாகவே சரியான கருத்துகளாக இருக்குமா என்பதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவர் என்ன சொல்கிறார், இந்த மொழிகளை எல்லாம், திராவிட மொழிகளை கல்டிவேட்டட் டைலக்ட்ஸ், அன்கல்டிவேட்டட் டைலக்ட்ஸ் என்று இரண்டு பிரிவாக பிரிக்கிறார். அதாவது கல்டிவேட்டட் டைலக்ட்ஸ் என்பது அவர் இந்த தமிழ் போன்ற திராவிட மொழிகள் என்று சொல்லப்படுவனவற்றை மொழிகள் என்று கூட முதலிலே குறிப்பிடவில்லை. அவர் அவற்றை டைலக்ட்ஸ் என்ற ஒரு சொல்லாலே குறிப்பிடுகிறார். உண்மையிலேயே பார்க்கின்ற பொழுது மொழி என்பது லாங்குவேஜ் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். டைலக்ட்ஸ் என்பது ஒரு கிளைமொழியாக கருதப்படக்கூடியது. அப்படி இந்த ஆறு மொழிகளை, அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், அவர் மேலும் துளு, உரோவான் என்ற இந்த ஆறு மொழிகளும் கல்டிவேட்டட் டைலக்ட்ஸ் என்று குறிப்பிடுகிறார். பின்னாலே அவை கல்டிவேட்டட் லாங்குவேஜஸ் என்று அழைக்கப்படுகின்றன.
நமக்கு நான்கு மொழிகள் நன்றாக தெரியும், எங்கு யார் யார் பேசுகிறார்கள் என்பது தெரியும். ஆனால் அவர் கூறுகின்ற இந்த ஒரோவான் என்கின்ற அந்த மொழி எங்கே பேசப்படுகிறது? ஆரியத்தை உலக வழக்குக்கு அழிந்து ஒழிந்து போனது என்று கூறுகின்ற சிலர், அது உண்மையாக இருந்தாலும் கூட அவர் கால்டுவெல் குறிப்பிடுகின்ற அந்த ஒரோவான் பாஷை என்பதும் துளு என்ற அந்த பாஷையும் எங்கே யாராலே பேசப்பட்டன என்பதை நம்மாலே அறிய முடியவில்லை. ஆக நல்ல இலக்கிய இலக்கணங்களை உடைய மொழியைத்தான், அதாவது அந்த கல்டிவேட்டட் டயலக்ட்ஸ் என்ற பெயராலே அவரை குறிப்பிடுகிறார். அப்படி இருக்க எந்த இலக்கணமும் இலக்கியமும் இல்லாத இந்த ஒரோவான் பாஷையை எப்படி அவர் குறிப்பிடுகிறார், அது எங்கே பேசப்பட்டது என்பதை பார்க்கிற பொழுது அவர் ஏதோ கேள்விப்பட்ட ஒரு பாஷையை தவறாக புரிந்து கொண்டு அதை திராவிட மொழி குடும்பத்திலே சேர்த்திருக்கிறார் என்பது உண்மை. ஆகையினாலே அப்படி ஒரு பகுதியை பார்த்து மட்டும் எழுதிய அவருடைய அந்த ஒப்பிலக்கணம் மிகவும் மடத்தனமானது, ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. பின்னாலே வந்த சில அறிஞர்கள் என்ன கூறுகிறார்கள், இந்த ஒரோவான் என்பது பிராகுயி என்ற ஒரு அந்த மொழியை தான் குறிப்பிடுகிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த பிராகுயி என்ற அந்த மொழியானது தற்போது இருக்கின்ற அந்த பாகிஸ்தான் பகுதியிலே வாழ்கின்ற மக்களாலே பேசப்பட்டது. ஆக இங்கே குறிப்பிடப்படுகிற தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என்பவையெல்லாம் தமிழகத்திலே, அதாவது தென் இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களாலே பேசப்படுவது. அதோடு கொண்டு வந்து எப்படி எங்கோ பேசப்படுகின்ற அந்த பிராகுயி என்ற அந்த மொழியை இணைத்து அதையும் அவர் அந்த கல்டிவேட்டட் டயலக்ட்ஸ் கூறுகிறார் என்கிற பொழுது இது எவ்வளவு அபத்தமானது என்பதை எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும். இதில் இன்னும் குறிப்பிடத்தக்க ஒரு ஒரு கருத்து என்னவென்றால், தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, ஒரேவான் என்ற அந்த ஆறு பாஷைகளையுமே அவர் வந்து திராவிட மொழி குடும்பம், அதிலும் அந்த கல்டிவேட்டட் லாங்குவேஜஸ் அல்லது டயலக்ட்ஸ் என்று குறிப்பிடுகிறார்கள் என்றாலும், நாம் பெரும்பாலானோர் தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அந்த தமிழை மட்டும்தான் திராவிட மொழி திராவிட மொழி, அதை பேசுகின்றவர்கள் தான் திராவிடர்கள் திராவிடர்கள் என்று கூறி வருகிறார்களே, அது எப்படி பொருத்தமானதாக இருக்கும்? தெலுங்கு, மலையாளம், கன்னடம் கூட திராவிட மொழிகள் தான் என்று அந்த கால்டுவெல் கூறுவதை இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களே ஆனால் அந்த மொழியை பேசுகின்றவர்களும் கூட திராவிடர்கள் தானே. அப்படி இருக்க வெறும் தமிழை மட்டும், அதாவது தமிழை உண்மையாக படித்து ஆராய்ந்து அறிந்து அந்த தமிழிலே இருக்கின்ற நல்ல இலக்கணங்களை இலக்கியங்களை கற்றவர்களாக இருந்து அதை பாராட்டி பேசுவதும் அதை பரப்ப வேண்டும் என்று கூறுவதும் அந்த தகுதியை உடையவர்கள் யாராக இருந்தாலும் தமிழை வளர்க்க வேண்டும் என்பதை சொல்லுவதற்கு அவர்கள் தகுதி பெற்றவர்கள், லாயக்கானவர்கள் என்று சொல்லலாம். ஆனால் ஒன்றுமே பேசத் தெரியாமல், ஒரு அறிவும் இல்லாமல், பொது அறிவும் இல்லாமல், அனுபவ அறிவும் இல்லாமல் கண்மூடித்தனமாக தமிழ் என்றால், அதாவது திராவிடம் என்றால் தமிழ், திராவிடர்கள் என்றால் தமிழர்கள் என்று பல அப்ராணிகள் தற்போது நம்முடைய தமிழக பகுதியிலே கூறிக்கொண்டு அரசியலையும் வாழ்வையும் அவர்கள் கடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆகையினால் இந்த கால்டுவெல்லை மிகப்பெரிய அறிஞர் என்று கூறிக்கொண்டு திரிகிறார்கள். அவரை சில பேர் டாக்டர் கால்டுவெல் என்று கூட சொல்லுகிறார்கள். ஆனால் அவருக்கு அப்படிப்பட்ட எந்த கல்வி தகுதியும் இல்லை. அந்த காலத்தில் சரியாக படிக்க முடியாதவர்களை என்ன செய்தார்கள் இந்த பிரிட்டிஷ்காரர்கள்? பல நாடுகளுக்கும் சென்று தங்களுடைய சமயமான கிறித்துவ சமயத்தை பரப்புவதற்காக சில பேரை தேர்ந்தெடுத்து அனுப்பினார்கள். அப்படி அனுப்பப்பட்டவர்களில் ஒருவர்தான் இந்த ராபர்ட் கால்டுவெல் என்பவர். ஆக அவர் இந்த தன்னுடைய கிறித்துவ சமயத்தை பரப்புவதற்காக அனுப்பி வைக்கப்பட்டவர். அவர் ஒரு அந்த கிறித்துவ மதத்தை பரப்புவதற்காக வந்தவர். அவர் அந்த பிரிட்டிஷ் குடிமை குடியுரிமையை பெற்றவராக இருந்ததனாலே அவரை இங்கே அனுப்பி வைத்து மத பிரச்சாரம் செய்ய சொன்னார்கள். அவரும் வந்தார். அந்த திருநெல்வேலி மாவட்டத்திலே தங்கினார்.
இடையான்குடி எனப்படுகின்ற இடத்திலே அவர் தங்கியிருந்தார். அந்த பகுதியிலே அப்பொழுது நாடார் வகுப்பைச் சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். ஆகையினாலே அவரிடத்திலே அவர் புகுந்து தன்னுடைய மதத்தை பரப்ப வேண்டுமென்றால் அதற்கு கல்வியை ஒரு கருவியாக, சாதனமாக நினைத்து பயன்படுத்த தொடங்கினார். ஆக இந்த கால்டுவெல் என்பவர் நம்முடைய பழைய கல்விக் கொள்கையை முழுக்க முழுக்க அழித்த ஒரு அநாகரிகமான மனிதர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த காலத்தில் நம்முடைய இந்த தமிழக பகுதியில் மட்டுமல்லாமல் முழுமையான பாரத பகுதியிலேயும் அந்த குருகுல கல்வி முறை என்பது என்பது இருந்ததை நாம் அறிகிறோம். குரு தங்கியிருக்கின்ற இடத்திற்கு சென்று அவரிடத்திலே பலவிதமான வித்தைகளை எல்லாம் கற்க விரும்புகின்ற மாணவர்கள் அவரிடத்திலே சென்று தங்களை சீடர்களாக ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்ட, அந்த குருக்களும் அவர்களை தம்முடைய ஆசிரமத்திலே இருத்தி கொண்டு அவர்களுக்கு வேண்டிய வித்தைகளையும் கல்விகளையும் எல்லாம் கற்றுத்தந்தார்கள் என்று பார்க்கிறோம். நம்முடைய ராமாயணத்தை எடுத்துக்கொண்டால் கூட தசரதன் குமாரர்களுக்கு வசிஷ்ட முனிவர் குருகுலத்தின் தனது குருகுலத்தின் மூலமாக கல்வியை பயிற்றுவித்தார் பார்க்கிறோம். அதே நேரத்தில் நம்முடைய மகாபாரதத்தை எடுத்துக்கொண்டாலும் கிருஷ்ணருடைய குருவாக இருந்தவர் சாந்திபனி என்ற முனிவர், அவரிடத்திலே அவர் கல்வி கற்றார். அது மட்டுமல்லாமல் துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார் மற்றும் பரசுராமர் போன்றவர்கள் எல்லாரும் கூட அங்கே தன்னை நாடி வந்த சீடர்களுக்கு எல்லாம் மிகவும் அற்புதமான அந்த அஸ்திர சாஸ்திர சஸ்திர வித்தைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். சிலர் வேதங்களை அறிந்தவர்கள் வேத பாடசாலைகளை நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆக இப்படிப்பட்ட இந்த கல்வி முறைதான் முதலிலே அந்த காலத்துக்கு ஏற்றவாறு நம்முடைய பாரத பகுதியிலே ஆங்காங்கே இருந்தன. ஆனால் அவற்றையெல்லாம் அழித்து ஒழித்தால்தான் தன்னுடைய மதத்தை பரப்ப முடியும் என்று நினைத்த கால்டுவெல் முதலிலே அவற்றுக்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்று நினைத்தார். அதற்கு முன்னாலே நம்முடைய இந்த பாரத பகுதியிலே இண்டிஜெனஸ் பேட்டர்ன் ஆஃப் எஜுகேஷன் என்ற அந்த கல்வி முறை, அந்த சனாதன தர்மத்தை அடிப்படையாக கொண்ட கல்வி முறைதான் இருந்தது.
பிறகு அது ஆங்காங்கே குருவர் குருக்களுடைய ஆசிரமத்திலே மட்டுமல்லாமல் அங்கிருந்து பயிற்சி பெற்று வந்த பல சீடர்கள் ஆங்காங்கே சிறு சிறு பள்ளிக்கூடங்களாக திண்ணை பள்ளிக்கூடங்கள் என்பவற்றை அமைத்து கொண்டு அவர்களும் நம்முடைய கல்வி வளர்ச்சிக்கு பாடுபாட்டு பாடுபட்டு கொண்டு வந்தார்கள். ஆக இப்படி திண்ணை பள்ளி பள்ளிக்கூடங்களாக இருந்தனவற்றையும் அந்த குருகுல கல்வி முறையையும் ஒழித்த ஒரு அநியாயமான செயலை செய்தவர் தான் இந்த டாக்டர் கால்டுவெல் என்பவர். டாக்டர் அல்ல, ராபர்ட் கால்டுவெல். நம்முடைய இந்த கல்வி முறையை புறநானூற்றிலே கூட மாணவர்கள் அவர்கள் விரும்புகின்ற ஆசிரியரிடம் சென்று அங்கேயே தங்கி படிக்க வேண்டும் என்ற நீதி இருந்தது. அந்த கல்வி முறை தமிழகத்திலே இருந்தது என்பதை உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே என்று அந்த கல்வியினுடைய சிறப்பை அந்த ஒரு பாண்டிய அரசனே பாடியிருக்கிறார் என்று பார்க்கிற பொழுது அவர் எவ்வளவு தூரம் உண்மையை அறிந்து பாடியிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆனால் அவ்வாறு கல்வி கற்றால் வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் உள்ளவனும் அவன் கண் படுமே என்று சொல்லுகிறார். ஆக நான்கு வகை பாகுபாடுகள் என்று சொல்லி அதிலே மிகவும் தாழ்ந்த நிலையிலே இருக்கின்ற ஒரு வேளாளனாக இருந்தால் கூட அவன் கல்வி கற்றவனாக மாறினால் அவனிடத்திற்கு மேல் ஜாதியைச் சேர்ந்தவராக அந்தணன் கூட வந்து அவருடைய அடியிலே பணிந்து வணங்கி கல்வி கற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் அறிய முடிகிறது. ஆக இப்படி அந்த வருணாசிரமத்திற்கு முக்கியம் கொடுக்காமல், ஜாதி பிரிவினைக்கு அந்த முக்கியத்துவம் கொடுக்காமல், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்ற பாகுபாடு இல்லாமல் இருந்ததுதான் நம்முடைய பண்டைய பாரத சமுதாயம். பின்னாலே வந்தவர்கள் அதை பிரித்து பிரித்தாலும் அந்த கொள்கையை கடைபிடித்து நம்ம எல்லாம் பல அடிப்படை காரணமாக பிரித்து விட்டார்கள். ஆகையினாலே தான் இந்த மத போதகர்களாக வந்தவர்கள் எல்லாம் மிகுதியான மக்களை கிறித்தவர்களாக மாறச் செய்தார்கள். ராபர்ட் கால்டுவெல் என்பவர் இதிலே மிகவும் முக்கியமானவராக இருந்து தொண்ணூறாயிரம் இந்தியர்களை, அதாவது நம்முடைய பாரத பண்பாட்டு மதமான அந்த சனாதன தர்மத்தை, இந்து தர்மத்தை பின்பற்றியவர்களை மதமாற்றம் செய்தார் என்று வரலாறானது குறிப்பிடப்படுகிறது.
ஜியு போப்பை எடுத்துக்கொண்டால் அவர் தமிழை, அந்த கிறித்துவ மதத்தை பரப்ப தமிழை கற்க வேண்டும் என்று நினைத்து உண்மையிலேயே ஓரளவு தமிழை கற்று அவருக்கு தெரிந்த வகையிலே திருக்குறள், திருவாசகம், நாலடியார் போன்றவற்றை எல்லாம் மொழிபெயர்த்தார். அவை எல்லாம் இன்றும் கூட இருக்கின்றன என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படி எதையும் செய்யாமல் இந்த ராபர்ட் கால்டுவெல் மட்டும் என்பவர் மிகவும் கொடூரத்தனமாக நமது அந்த சமுதாயத்தின் மீது தாக்குதலை தொடுத்து நமது கல்வியை அழித்து அவர் அந்த ஒரு நூலை எழுதியிருக்கிறார் என்பதுதான் அப்பட்டமான உண்மை. எங்கோ பாகிஸ்தான் பகுதியிலே இருந்த அந்த பிராகுயி மொழியை திராவிட மொழிகளிலே, அதாவது பண்பட்ட மொழி குடும்பத்திலே சேர்த்து கொள்ளலாம் என்று கூறியிருக்கின்ற அதே கால்டுவெல் பக்கத்திலே இருக்கின்ற இருந்த அந்த இலங்கை தமிழர்களாலே பேசப்பட்ட, இலங்கை மக்களாலே பேசப்பட்ட சிங்கள பாஷையை அந்த திராவிட மொழி குடும்பத்திலே சேர்க்கவில்லை. இது ஏன்? இதுவும் ஒரு வேறுபட்ட கருத்தாக இருக்கின்றது. ஆகையினாலே இப்படி அந்த கால்டுவெல் என்பவராலே எழுதப்பட்ட அந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்பதிலே பலவிதமான குளறுபடிகள் இருக்கின்றன. அவர் உண்மையிலே எதையும் ஆராய்ச்சி செய்து எழுதவில்லை. அங்கங்கே சென்று அவருக்கு மற்றவர்கள் சொன்னதை கேட்டு அப்படியே ஒரு புத்தகமாக அதை எழுதி தந்து விட்டாரே ஒழிய, ராபர்ட் கால்டுவெல் நம்முடைய தமிழுக்கோ தமிழ் இலக்கணத்திற்கோ எந்த விதமான ஆதாயமும் செய்யவில்லை. அவர் நமக்கு கெடுதலைத்தான் செய்தார் என்பது இதில் இருந்து நன்கு தெரிகிறது. ஆகையினாலே இந்த கால்டுவெல் என்பவரை தலைமையிலே தூக்கி கொண்டு இருக்கின்றவர்கள் எல்லாம் திராவிடர்கள், அதாவது தமிழை பேசுகின்றவர்கள் மட்டும் திராவிடர்கள் என்று கூறக்கூடாது என்பது இதிலே இருந்து நன்றாக தெரிகிறது. ஆகையினாலே நீங்கள் வேண்டுமானால் அந்த கால்டுவெல் எழுதியிருக்கின்ற திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்பதை எடுத்து புரட்டி பாருங்கள். இந்த கருத்துக்கள் எல்லாம் தெரிய வரும் என்று சொல்லி, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பதை கருத்திலே கொண்டு இதை தமிழக மக்கள் அறிந்து கொண்டு இப்படிப்பட்ட நூல்களை எல்லாம் அகற்றிவிட்டு நம்முடைய செந்தமிழுக்கு அந்த நல்ல புகழை தேடித் தருகின்ற நூல்களை எல்லாம் படிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களிடத்திலே கனிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.